நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
சீக்கிரம்.
அன்றியும் ஒரு மனுஷனுடைய ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவியாக்கப்பட்டது போல
அன்றியும் ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல
ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே
ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே
அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்களாக. இந்த வார்த்தை இந்த வீட்டிலுக்கும் வந்திருக்கிற ஜனங்களுக்கு கிரியை செய்யும்படி சரசக்காக ஜெபிக்கிறேன்.
அப்பா சோதர ராஜா, அப்பா அப்பா ஊழியக்காரருக்கு கிருபைக்காக வருகிற ராஜா.
சோதரம் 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 சோதரம்.
இந்த வசனத்துக்காக ஆண்டவரே அப்பா, இந்த வசனம் அப்பா இந்த வந்துக்கிற ஜனத்துக்கு புரோஜனமா இருக்கவா ஆண்டவரே.
ஆமென். நன்றி நன்றி அப்பா. சோதரம் சோதரம்
இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் புரோஜனமா இருக்கவா.
ஆமென். நன்றி நன்றி அப்பா.
இருதய காதுகளை திறக்கப்பட முடியாத ஜெபிக்கிற கர்த்தாவே. அப்பா இந்த வசனப்படி எங்களை நடத்த நீர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிற கர்த்தாவே. இந்த வசனப்படி எங்களை கிருபையா நடத்த முடியாது ஜெபிக்கிறப்பா.
ஆமென்.
உங்களுடைய தாழ்த்தி வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கிறப்பா. நீரே பாதுகாத்து வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறப்பா.
ஆமென்.
நல்ல பிதாவே, சாமி, ஆண்டவரே, இந்த வார்த்தையை கொடுத்தது மட்டும் அல்லாமல் ஆண்டவரே அப்பா இந்த வார்த்தையை ஆராதனை வேலையில மறுபடியும் நினைப்பூட்டினதுக்கு நன்றி ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
சாமி, என் ஆவி அமைதலா இருக்கட்டும் ஆண்டவரே, என் மாம்சம் அமைதலா இருக்கட்டும் சாமி.
ஆமென்.
நீரே வெளிப்பட்டு பேசும் ஆண்டவரே. வந்திருக்கிற ஜனங்களின் காதுகளும் இருதயம் ஆண்டு திறக்கப்படட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
நீ சொன்ன வார்த்தை என் ஜனங்களுடைய வாழ்க்கையில அப்படியே கிரியை செய்யட்டும். நாம முன்பே மகிமைப்படட்டும் சாமி. இயேசு நாமத்தினால பிதாவே.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே கீழ்ப்படிதலினாலே கீழ்ப்படிதலினாலே
ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
அநேகர் நீதிமானாக்கப்படுவார்களாக.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாருங்க, ஒரு மனுஷனாலே இந்த பூ லோகத்திலையும் பாவம் வந்தது, பாவத்தினாலே மரணம் வந்தது. அதே ஒரு மனுஷனாலே இந்த பூ லோகத்துக்கும் பாவ மன்னிப்பும் உண்டாச்சு, ரட்சிப்பு உண்டாச்சு. ஒரு அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மறுபடியும் அதே வசனத்தை, அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே
அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல
அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல
ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே
ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே
அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
அநேகர் நீதிமான்களாக்கப்படுவார்களாக. பாருங்க, எந்த ஒரு மனுஷனால இந்த பூலோகத்துல பாவம் வந்தது. ஆதாம் என்கிற ஒரே ஒரு மனுஷனால இந்த பூலோகத்துக்கும் பாவம் வந்தது. ஆதாம் ஒருத்தருடைய கீழ்ப்படிதலினாலே இந்த பூலோகமும் பாவத்துக்கு அடிமையாகி இருந்த வந்துதான். பாருங்க, அந்த பாவம் வந்து ஆதாம் முதல் மோசே வரைக்கும் அந்த பாவம் தான் வந்தது. அப்படி ஆதாம் என்ன பாவம் செய்தார் என்று பார்ப்போம். என்ன பாவம் செய்தார்னு பார்ப்போம். இன்னொரு காரியம், ஒரு மனுஷனுக்கு கீழ்ப்படிதல் மிக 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 அவசியமா இருக்கிறதா. தேவ தூதர்களுக்கு அவரு தேவ தூதர்களுக்கு கீழ்ப்படிதல் இல்லையா அப்படின்னு கேட்டா, தேவ தூதர்களுக்கு கீழ்ப்படிதல் தேவையில்லை. ஆனா மனுஷனுக்கு கட்டாயம் கீழ்ப்படிதல் தேவைதான். வேதவசனம் சொல்லுது பாருங்க. எபிரேய எபிரேயர் எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சுல இருந்து எட்டு வசனம் வரைக்கும். எபிரேயர் ரெண்டு அஞ்சாம் அதிகாரம், எபிரேயர் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சுல இருந்து எட்டு வசனம்.
இனி வரும் உலகத்தை குறித்து பேசுகிறோமோ, அதை அவர் தூதர்களுக்கு கீழ்ப்படுத்தவில்லை.
இனி வரும் உலகத்தை குறித்து பேசுகிறோமே, அதை அவர் தூதர்களுக்கு அவர் கீழ்ப்படுத்தவில்லை.
ஒரே இடத்திலே ஒருவன் சாட்சியாக மனுஷனை நீ நினை நினைக்கிறதற்கும் மனுஷனுடைய குமாரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்?
ஒரு இடத்திலே ஒருவன் சாட்சியாக மனுஷனை நினைக்கிறதற்கும் மனுஷருடைய குமாரனை விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்?
அவனை தேவ தூதரின் சற்று சிறியவனாக்கினீர்.
அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர்.
மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிச்சூட்டு உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னேன்.
மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்பட்டு சொன்னார். பாருங்க, அவர் சகலத்தையுமே ஒரு மனுஷனுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு உண்டு பண்ணாரு. அவர் தேவ தூதர்களுக்கு அதை கொடுக்காம ஆபிரகாமின் சன்னதியாகிய உனக்கும் எனக்கும் தான் கை கொடுத்திருக்கிறாரு.
ஆமென். ஆமென்.
அப்போ உனக்கும் எனக்கும் கீழ்ப்படிதல் என்கின்ற ஒண்ணு கட்டாயம் தேவைதான்.
ஆமென்.
அப்போ சரி, அவர் சகலத்தையும் அவர் கொடுத்தாரு. அப்படி அவர் என்னதான் அவர் கொடுத்தாரு, என்ன எதனால அந்த கீழ்ப்படிதல் அந்த ஜனத்துக்கு இல்லாத போதுன்றதை பார்ப்போம். ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஒரு சிலர் பழைய ஏற்பாடு வச்சுக்கோங்க, ஒரு சிலர் புதிய ஏற்பாடு வச்சுக்கோங்க, ரெண்டுமே மாறி மாறி வரும். ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம்.
பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கு இருளாக்கும் வித்தியாசம் உண்டாக்கவும்
பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கு இருளாகவும் வித்தியாசம் உண்டாக்கவும் தேவன் அவைகளை வானம் என்கிற
தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவினாலே வைத்தார்.
ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம்
பின்பு தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக.
பின்பு தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக.
அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் ஜீவ மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமி மேல் ஊறும் சகல பிராணிகளையும்
அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆள கடவர்கள் என்றார்.
ஆள கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார்.
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார்.
அவனை தேவ ஆலையாகவே சிருஷ்டித்தார்.
அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார்.
சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமி பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துங்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி
தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். எப்படி ஆதாம் என்கிற ஒரு மனுஷனை உண்டு பண்ணி அந்த மனுஷனுக்கு ஆகாயத்தையும் பூமியையும் சமுத்திரத்துல இருக்கிற மச்சங்களையும் ஓடும் பிராணிகளையும் ஊறும் பிராணிகளையும் பலுகி பெருகி பூமி நிரப்பி இதை ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆசீர்வதித்தாராம். இந்த ஆசீர்வாதம் இன்றைய நாட்கள்ல யாருக்காவது இருக்குதா? உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். யாருக்காவது இருக்குதுன்னு தெரிஞ்சா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு யாருக்குமே அந்த அளவு கவனம் இல்ல, அந்த அளவு அப்ப கவனிக்கிறது இல்ல. வேற யாரும் கிடையாது, நம்ம சபை போதகர் தான் நான் சொல்றேன். ஒரு அல்லேலூயா இப்ப சொல்லலாமே.
ஆமென். அல்லேலூயா.
பறவை இருக்குதா? மிருகம் இருக்குதா? மலையில இருக்கிற செடி கொடி வகைகள் இருக்குதா?
ஆமென்.
மீன் மச்சங்கள் இருக்குதா? அப்போ ஒரு மனுஷனை ஆசீர்வதிச்சா கர்த்தர் இப்படி ஆசீர்வதிக்கணும். கீழ்ப்படிதல்னாலே ஒரு மனுஷனுக்கு உண்டான ஆசீர்வாதம் அப்படியே உண்டா இருக்கும். ஒரு மனுஷன் கீழ்ப்படுகிறதுனால ஒரு மனுஷனுக்கு கீழ்ப்படிதல் அவ்வளவு முக்கியமா இருக்குதான், அவ்வளவு முக்கியமா இருக்குதான்.
ஆமென்.
சரி, ஆரம்பத்துல ஆரம்பிக்கும் போது சொன்னேன், அது ஆதாம் முதல் மோசே வரைக்குமே அந்த கீழ்ப்படிதல் இல்லாத பாவம் உண்டாச்சு, பாவத்தினாலே மரணம் உண்டாச்சு என்று சொன்னேன். அப்போ சரி, மோசே செய்த பாவம் என்ன அப்படின்னா, அவரு கண்மலையை பார்த்து பேசுன்னு சொன்னாரு. இவர் ஜனங்க பண்ற டென்ஷனால பிரஷர்னால என்ன பண்ணாருன்னா கோல் எடுத்து கண்மலைய அடிச்சாரு. அங்க தேவன் சொன்ன வார்த்தை நீ பேசுன்னு சொன்னாரு. இங்க அந்த பேச்சு கேட்காம ஜனங்களை அடிச்சாரு. மோசே கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்கிறார்.
ஆனா மோசேயை அழைத்து கொண்டு வந்த இஸ்ரவேல் ஜனம்னு சொல்லிட்டு சில ஜனங்கள் சொல்லியிருப்பார்ல, அந்த ஜனத்துடைய கீழ்ப்படிதலை பார்ப்போம். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் பாருங்க. மோசேய நாற்பது வருஷம் அந்த ஜனங்களை பிரயாணம் பண்ணி கூட்டு வந்தாரு. பிரயாணம் பண்ணி கூட்டு வரும்போது மோசே உனக்கு கட்டளை கற்பனை கொடுக்க போறேன்பா, இந்த மாதிரி மலைக்கு வாப்பான்னு சொல்லிட்டு மலைக்கு போறாரு. மலைக்கு போற மோசே வர்றதுக்கு தாமதமாகுது. தாமதமாகுதுன்ற உடனேயே இந்த ஜனங்களுடைய கீழ்ப்படிதல், நான் போயிட்டு வர்ற வரைக்கும் காத்திருங்க, வெயிட் பண்ணுங்க, இருங்கன்னு சொல்லிட்டு போன அந்த ஜனங்களுடைய கீழ்ப்படிதலை இப்ப பார்க்க போறோம்.
இவனுக்கு தம்முடைய பிதாக்கள் கீழ்ப்படிய மனதாயிராமல்
இவனுக்கு தம்முடைய பிதாக்கள் கீழ்ப்படிய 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 மனதில்லாமல் இவனை தள்ளிவிட்டு தங்கள் இருதயங்களை எகிப்துக்கு திருப்பி, பாவத்துக்கு திருப்பி, உலகத்துக்கு திருப்பி.
இவனை தள்ளிவிட்டு தங்கள் இருதயங்களில் எகிப்துக்கு திரும்பி ஆரோனை
அவரு சொன்ன வார்த்தை, இருப்பா நான் போயிட்டு வர்ற வரைக்கும் ஜனங்க இங்கேயே இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஜனம் மோசேயுடைய வார்த்தை கேட்காத அவர் முகத்தை திருப்பி எகிப்துக்கு திருப்பி, பாவத்துக்கு திருப்பி, அடிமைக்கு திருப்பி, இப்படி திருப்பி அவங்க அழிஞ்சு போனாங்க. அப்படியே தொடர்ந்து வாசிங்க.
ஆரோனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்துக் கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம்.
ஆரோனை நோக்கி, எகிப்து தேசத்திலே இருந்து அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம்.
ஆதலால் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை
ஆதலால் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை பாருங்க.
எங்களுக்கு உண்டு பண்ணும்.
எங்களுக்கு முன் செல்ற தேவனை மனுஷனாகிய அவங்களுக்கு அவங்களே உண்டு பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு கீழ்ப்படிதல் இல்லாத தெய்வத்தை தேவையா தேடக்கூடாது. நம்ம தேவன் தான் தேவனே தேடணும்.
ஆமென், ஆமென்.
ஆனா இந்த ஜனங்க என்னை இங்கிருந்து கூட்டு போகிறதுக்கு நம்ம ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணி அவங்க பேச்சு கேட்டு அதன் பின்ன போறதுக்கு ஒரு சூழ்நிலையாச்சு. பிறகு நடந்த காரியம் உங்களுக்கே தெரியும். அந்த ஜனங்கள் அடிபட்டார்கள். பிறகு மோசே வந்து மோசே வந்து ஜனங்களை அடிச்சு மறுபடியும் நாற்பது நாள் போயிட்டு கற்பனை கற்பனை கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த கீழ்ப்படியாத இருந்த ஜனங்கள் கானான் தேசத்துக்குள்ள போகல. ஒரு அருளிய சொல்லணும் இப்பெல்லாம்.
அல்லேலூயா.
அவங்க கீழ்ப்படியாததுனால அவங்க போக வேண்டிய அந்த கானான் தேசத்துக்குள்ள அவங்க போகல.
ஆமென், ஆமென்.
இது போல நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நம்ம தீர்க்கதரிசி ஒரு வார்த்தை சொன்னா, சபையில ஒரு வார்த்தை சொன்னா அதை கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடக்கணும்.
ஆமென்.
நம்ம அந்த வார்த்தை சொல்லி கேட்காத, இவர் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறதுன்னு செஞ்சோம் அப்படின்னா இவ்வளவு நேரம் நீங்க வாசித்த இந்த ஜனங்களுடைய நிலைமை உண்டாயிருக்கும். அப்போ அவங்க அவங்க நாருன்னா அவங்க தேடல, அவங்க தப்பா ஒண்ணும் தேடல. ரோமர் பத்தாம் அதிகாரம் மூணாவது வசனம் பாருங்க. இந்த ஜனம் அவங்க தெரியாம தேடல, அவங்க அறியாமையினால தேடி இருக்கிறாங்க. இந்த ஜனம் தேவனோட சித்தம் அறியாததுனால அதை செஞ்சிருக்கிறாங்க. அவங்க ஒண்ணும் தப்பா செய்யல, நான் இங்க போனோம், போறதுக்கும் சீக்கிரமா போவோம் அப்படின்றது நிமித்தம் அந்த ஜனங்க தேடி இருக்கிறாங்களாம். ரோமர் பத்தாம் மூணு.
எப்படி என்றால், அவர்கள் தேவ நீதியை அறியாமல்
எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல்
தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த
தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள்.
தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள்.
பாருங்க, மோசே கற்பனை கற்பனை கொண்டு கற்பனை கற்பனை கொண்டு வந்தான்னா அந்த வார்த்தையும் வசனத்தையும் கேட்டு அந்த ஜனங்கள் கீழ்ப்படிஞ்சு நடந்து போனா அந்த கானான் தேசத்துக்குள்ள போலாம் அப்படின்றது தேவ சித்தம். ஆனா இந்த ஜனங்கள் அதுக்கு கீழ்ப்படியாததுனால அவங்க நாற்பது வருஷமா அந்த கானான் தேசத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த கானான் தேசத்துக்கு வெறும் நாற்பது நாள்ல போகலாமா? அல்லேலூயா. யோசுவா ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் பாருங்க. அப்போ அவங்க சுய நீதியை அவங்க தேடி இருக்கிறாங்க. ஒருத்தர் சுய நீதி அப்படின்னா, ஒருத்தர் நம்மளுக்கு முன்னோடியா ஒருத்தர் இருக்கிறாங்க, நம்ம ஊழியக்காரனா ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவங்க வார்த்தை கேட்காத தங்களுடைய சுய நீதியை அவங்க தேடி இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஊழியக்காரர் சொல்லி இருக்கிறாங்களே, அப்போ வருவாங்க, சரி இது கிடைக்கும் அப்படின்னு நம்ம காத்திருப்போம்னு சொன்னா அது கட்டாயம் கிடைக்கும். வாசி கேட்கலாமே. யோசுவா ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
கர்த்தருடைய சத்தத்திற்கு
கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாத போன எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனத்தை யார் கொண்டு வந்தது?
கீழ்ப்படியாமற் போன எகிப்திலிருந்து புறப்பட்ட
மோசே தான் கொண்டு வந்தது. அப்போ மோசே கூட்டு வந்த ஜனம் போயிட்டு வர்ற வரைக்கும் அவங்க கீழ்ப்படியாத தங்கள் சுய ஆசைக்கும் சுய இச்சைக்கும் சுய நீதிக்குமே அவங்க தேடி என்ன ஆனாங்கன்றத பாருங்க.
கீழ் கீழ்ப்படியாமற் போன எகிப்திலிருந்து புறப்பட்ட.
கீழ்ப்படியாமல் போன எகிப்தில்.